உங்க வீட்டு குழந்தைங்களுக்கு நீங்க வல்லாரக்கீரையை நேரடியாவே கீரையை மட்டும் சமைச்சு கொடுத்தீங்கன்னா எந்த ஒரு குழந்தைங்களுமே சாப்பிடாது. சாப்பிடாத குழந்தைங்களுக்கு எப்படி கொடுக்கலாங்கன்னு ஒரு சின்ன ஒரு மெத்தடு தான் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இதுக்கிடையில் ஐந்து அருவியை பார்த்துரும், எந்த அளவுக்கு தண்ணீர் வந்துக்கிட்டு இருக்குன்னு நல்லாவே உள்ளது, குளிக்கலாம்.
கீரை வடை, மல்லி வடை, வெங்காய வடை, எத்தனையோ வடை பார்த்துருப்பீங்க. ஆனால் வல்லாரக்கீரை வடை இன்னைக்கு பண்ண போகிறோம். எப்படி? டீ கிளாஸுக்கு ஒரு கிளாஸ் உளுந்த தண்ணியில் நல்லா அலசி ஒரு மணி நேரம் ஊற விட்டுருவோம். ஊறினதுக்கப்புறம் இதை எடுத்து அரைச்சி நம்ம வடை பண்ண போகிறோம். நல்லா ஊறி வரட்டும். உளுந்து ஊறி வரந்தாண்டி சும்மாவா இருக்கா, மெயின் அருவி போயிட்டு வந்துடுவோம். மெயின் அருவியில் நல்லாவே தண்ணீர் வருது, குளிக்கலாம். ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்ச உளுந்து நல்லா ஊறி உப்பி போயிருக்கு. இதை நல்லா அலசி மிக்சியில் போட்டு தண்ணி எப்படி தெளிக்கணும்னா ஊற்றி அரைக்கக்கூடாது, தெளித்து தெளித்து இதை அரைக்கணும். கட்டியாக இருக்கணும். மிக்சி சாறு எடுத்து நம்ம வந்து அந்த பாத்திரத்தில் கவுக்கம்போ தானாக வடியக்கூடாது. நம்ம அப்படியே அந்த விரலிட்டு வடித்து எடுக்கிற மாதிரி கட்டியாக திக்காக அரைச்சி எடுத்துக்கிட்டு இந்த அரைச்சி எடுத்த உளுந்த மாவுல நம்ம கருவேப்பிலை சேர்க்கலாம், வெங்காயம் சேர்க்கலாம், ஜீரகம் சேர்க்கலாம், நம்ம இஷ்டம்தான். என்ன ஃப்ளேவர் வேணுமோ அதை சேர்த்துக்கலாம். நம்ம இன்னைக்கு வல்லாரையை சேர்க்க போகிறோம். ஸோ இந்த வல்லாரை கூடயும் மற்ற ஒரு சில ஐட்டங்களும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த வல்லாரை என்ன பண்ணா அடிப்பகுதியில் உள்ள தண்டை நறுக்கி தூர போட்டுட்டு அந்த பாதிக்கு மேலே இளந்தண்டு இருக்கும், அந்த தண்டோட சேர்த்து நறுக்கணும். இப்படி நைஸாக நறுக்கி அதில் நம்ம இப்போ போட போகிறோம். உங்க வீட்டு குழந்தைங்களுக்கு நீங்க வல்லாரை சேர்த்துருக்கீங்கன்னா சாப்பிடாதுங்க. அதனால மறைமுகமா இதை வந்து ஒரு சில இந்த மாதிரி ஸ்நாக்ஸ்லயும் சேர்க்கலாம். எப்படின்னா வடையில சேர்க்கலாம், இதே மாதிரி பக்கோடாவும் பண்ணலாம். இந்த பக்கோடா வல்லாரக்கீரை போட்டு பக்கோடா பண்ணது ரொம்ப டேஸ்டா இருக்கும். அதுவும் ஒரு நாளைக்கு உங்களுக்கு பண்ணி காமிக்க. தொடர்ச்சியா நம்மளோட இணைந்திருங்க, எப்போதும் வீடியோ அடுத்தடுத்து வரும். இந்த வல்லாரக்கீரையை நறுக்கி வச்சிருக்கோம்ல, அந்த உளுந்த மாவு கெட்டியா அரைச்சி வச்சிருக்கோம். இதுல நம்ம அள்ளி போட்டுக்கிட்டு இதுல வெங்காயம் சேர்த்து கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்க்கலாம். ஆனா நான் எதுவுமே சேர்க்கல, வல்லாரக்கீரை மட்டும்தான் சேர்க்க. கொஞ்சம் உப்பு, நமக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கிட்டு நல்லா கிண்டி கிளறி எடுத்து ஒரு அஞ்சு செகண்ட் வச்சுக்கிட்டு அந்த அன்னைக்குல எண்ணெயை ஊற்றி எண்ணெய் கடாயில சூடாகி வந்ததும் அந்த வல்லாரக்கீரையை நீங்க உருண்டை உருண்டையா கூட அந்த வடையை சுட்டு எடுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு என்னன்னா அந்த வடை மாதிரி போடுறதுக்கு சில பேருக்கு வராது, அதனாலதான் அந்த உருண்டை உருண்டையா போட்டு சுடலாம். என்னன்னா சின்ன சின்ன போண்டா மாதிரி போட்டு சுட்டு எடுக்கலாம். எனக்கு வடை போட தெரியும், அதனால நான் வடையாவே போட்டு எடுத்துட்டேன்.